அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்திய பெருமானின் திருவடி தொட்டு வணங்கி, திருத்தாள் பணிந்து வணங்கி, பேராற்றலை பெருங்கருணை வடிவத்தை, உயராற்றலை உன்னம மகா ஆற்றலை, மகத்துவமிக்க ஜெகத்தியம் ஆளுகின்ற அகத்தியத்தை பணிந்து அற்புதமான நிகழ்வுகளை அனுக்கிரக அருளாசி பெருங்கருணை வடிவமாக வழங்கி கொண்டிருக்கின்ற உயர்மகா பேராற்றலை போற்றி, உன்னத பேராற்றலை போற்றி, அப்பனே போற்றி, ஐயனே போற்றி, அருளாசனே போற்றி, ஆனந்த கூத்தனே போற்றி என அற்புதமான திருவடியை மீண்டும் மீண்டும் பணிந்து அற்புதமான இறை சேவையை, உன்னத உயர் சேவையை யுக யுகமாக செய்து வருகின்ற உயர்மக பேராற்றலை ஈடு இணையில்லாத உன்னத உயர் ஆற்றல் வந்து, உத்தம பேராற்றல் வந்து எளிமையாக எளிமையாக எம்முடனே சபையுடனே சபை மாந்தர்களுடனே உலாவி உயர் இறை சேவையை நல் யுக மாற்றம் நிகழ வேண்டும் என்கின்ற உயர் சிந்தைதனை கொண்டு உத்தமமான பயணத்தை நடத்தி அற்புதமான அத்தகைய வினை கலந்த மாந்தர்களையும் வினை அகற்றி தம்முடனே அற்புதமாக இணைத்து திருமுருகனுக்கு படை திரட்டுகின்ற அற்புதமான பணிதனை நிகழ்த்தி ஓயாது உழைத்து வருகின்ற ஓயாத உறங்காத உன்னத பெருநூல் பெற்று கொடுத்த பெருமுனியை உயர் உன்னத வார்த்தைகளை தேடி எடுத்து உமர் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து முக்கத்து முக்கோடி தேவர்கள் சூழ்ந்திருக்க முதன்மை மகா சித்தனின் திருவடி அற்புதமாக வணங்கி அருளாற்றல் மிக்க அகத்தியத்தை அற்புதமான ஞான நிலை கொண்ட அத்தகைய நல் வினாக்கள் உயர் மாற்றங்கள் நிகழ வேண்டும், உன்னத மாற்றங்கள் நிகழ வேண்டும் என்கின்ற நிலையிலே மானிட ரூமத்திலே வந்து அமர்ந்து மகத்துவம் புரிந்த திருவடியை மீண்டும் நன்றி பெருக்குடனே அற்புதமாக அத்தகைய கருணை நிலை கொண்ட அன்பு நிலை கொண்ட அற்புதமான சிவநிலை கொண்ட அற்புதமான திருவடி வணிந்து திருத்தாள் வணிந்து உயர் சித்தனை மீண்டும் மீண்டும் போற்றி. ஆளுக்கு கம்மியாக இருந்ததுனால ஞான சம்பந்தப்பட்ட கேள்விகள், அதோட வினாக்கள், அதை முத்தாய்ப்பாய் 2 வினாக்கள் கேட்கப்பட்டு அதற்குண்டான விடைகள் பகிரப்பட்டு அகத்தியன் அமர்ந்திருக்கிற தருணத்திலே சபை தொடர்பாளராக இருக்கார் கந்தசாமின்னு சொல்லி திருநெல்வேலியை சேர்ந்தவர். அவரோட சவுண்டு கொஞ்சம் அப்படியே தள்ளி வச்சு அப்போ அவரோட தமக்கை அந்த அம்மா பேர் வந்து ஜெகதா, வீட்டுக்காரர் வந்து வைகுண்டம். 2 பேரும் வந்து அந்த உயர் அன்னதானம் போட்டாங்க. உயர்வான அன்னதானம் போட்டு அவங்க பயணப்பட்டு வந்த நிலையில் வந்து அவங்க மகளுக்கு வந்து மூல நட்சத்திரம் தனுஷ் ராசி, பேர் வந்து கல்யாணி. அது அறிவியலுக்கு தெரியாத விஷயமா அந்த கர்ப்பம் தரித்த நிலை வந்து வெளியே தெரியாமல் இருக்குது, என்ன விதமான டெஸ்ட்டுக்கும் வரமாட்டேங்கு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான விஷயங்கள் சொல்லிக்கிட்டு வராங்க. குழந்தை பேர் ஏதோ ஒரு சூழ்ச்சி, அந்த சூட்சமத்தில் வந்து அது இல்லாமல் தடைபட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ரொம்ப பிரச்சனைகள் அவங்க இல்லத்தில் இருக்கலாம்னு அதை வச்சு சொல்லுதாங்க. எங்கள் அகத்திய பெருமான் திருவடி பணிதாங்க. மூல நட்சத்திரம் தனுசு ராசி, பேர் கல்யாணி. இது நடக்கிறதுக்கு காரண காரியங்கள் நமக்கு தெரியாது. அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செய்து அதற்குண்டான புத்திர பேர் பெறுவதற்கு உண்டான என்னென்ன இப்பவும் வந்து அது மாதிரி இருக்குன்னு சொல்லுதாங்க, கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லுதாங்க. அதோட சூட்சமம் எங்களுக்கு தெரிய மாட்டேங்கு. அது சூட்சமத்துக்குள்ளே போய் அதை அகத்திய பெருமான் திருவடியில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி அதை ஆஃப் பண்ணிடு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேட்கப்பட்ட கேள்வி, ரொம்ப நாளைக்கு முன்னாடினா 10 நாளைக்கு முன்னாடி 15 நாளைக்கு முன்னாடி கேட்கப்பட்ட கேள்வி. அது இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சு சொல்லுதோன்னு சொல்லியாச்சு. ஓம் அகத்தீசாய நமக. அது என்ன நிலை கொண்ட என்ன அது சூட்சமோன்னு தெரியலை. அதுக்குள்ளே போய் சொல்றதுக்கு அகத்திய பெருமான் திருவடி அங்கேருந்து கேட்காங்க. ஓம் அகத்தீசாய நமக.
அருட்பெரும் பிரபஞ்ச மகாசபைதனில் உலகோர் உய்யும் நிலைக்குரிய உயர்வு நிலைதனை உள்ளுக்குள் கற்றுத்தரும் ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய இறை சூட்சம நூல் அமர்ந்த சபைதனில் வந்தமர்ந்த சீடனது வந்தமர்ந்த சீடன் சபை தொடர்பாளனது இகலோக நிலை வினா தன் வாரிசுக்கு ஓர் வாரிசு வருகின்ற அந்நிலை அறியா நிலை அறிந்தும் தெரிந்தும் உருவாவது அறிந்தும் தெரியாத நிலையாய் அந்நிலை மாறுவதற்குரிய சூட்சம ஆசி அந்நிலை மாறுவதற்குரிய இயல்பு நிலை அகத்தியன் அமர்ந்த இயல்பு சபையில் சூட்சம ஆசிதனை வினவும் சீடருக்கு அகத்தியன் யாம் அருட்சிவமகா வாலை சித்தனுடைய சூட்சம தவநிலையிலிருந்து அகத்தியன் நல்லாசி வழங்கி
அகத்தீசாய நமக.
அச்சீடனுடைய ஆற்றல் ததும்பி நிற்கும் பிரபஞ்ச மகா சபைதனில் உயர் சூட்சம நூலிலிருந்து சூட்சம ஆசிதனை உரைக்க எத்தனிக்கும் அவ்வேளைதனில் அச்சீடனுடைய குலதெய்வ நிலை, அச்சீடனின் குலதெய்வ நிலை சிவசற்சங்கம நிகழ்வு சிவகூரை தலத்தின் திருவாய்தனில் வந்து நின்று அது ஒரு குறை கூறும் நிலையாய் அந்நிலை தவழ்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சித்தனே.
அகத்தீசாய நமக.
சூட்சம பேராற்றல் சூழ்ந்து நிற்கும் இத்தலமதில் வந்து நிற்கும் எத்தகைய ஆற்றலையும் நல்லாற்றலாய் மாற்றி வைத்து அருள்பாலிக்கும் அற்புதமான ஆசிதனை அகத்தியன் உரைக்கின்றோம். ஏற்றமுடன் சபை சீடனது இன்று அந்தி சாயும் வேளைக்கு முன்பாக, இன்று அந்தி சாயும் வேளைக்கு முன்பாக நெல்லையப்பன் காந்திமதி ஆலயம் சென்று அற்புதமாக ஏழு நெய் விளக்கு ஏற்றி 7 தனித்தனியாக அகல் மண் விளக்குகள் பெற்று அதில் நெய்யூற்றி திரியேற்றி 7 விளக்குகள் சப்த கன்னியர்கள் முன்பாக ஏற்றி வைத்து ஆசி கேட்க அகத்தியன் உரைத்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அந்த அவங்க முடியலன்னா அவங்களோட தமையன் இங்கே இருக்காரு திருநெல்வேலியில், அவர் ஏற்றலாம்ல. ஓம் அகத்தீசாய நமக.